என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் நினைவு நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சிறுபாக்கம் அடுத்த கோழியாளம் கிராமத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் மொரப்பாக்கம் தயாநிதி தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மேனாள் மாவட்ட செயலாளர் சு க ஆதவன், முன்னாள் துணை பொதுச் செயலாளர் சு க விடுதலை செழியன், தெற்கு மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழினி, தாம்பரம் மாநகர மாவட்ட செயலாளர் எபினேஷர், மாவட்ட பொருளாளர் கலை கதிரவன், மாவட்ட துணை செயலாளர் விஜயகுமார், மாநில துணை செயலாளர் உதயகுமார், ஆசிரியர் மூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் வடபாதி, முகிலன், கதிர்வாடன், பன்னீர்செல்வம், கார்வேந்தன், நகர செயலாளர் கிட்டு பிரபாகரன், மற்ற மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் தலித் ஏழுமலை, தினகரன், மகாதேவன், தலித் ராஜன், கன்னியப்பன், குணசேகரன், சாம்ராஜ், யுவன், மதியழகன், குப்பன், தம்பிவளவன், முருகவேல், மதன், வாசு, ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஷ், கௌதம், விக்னேஷ், அரசு, thiruma, சுந்தர், மகளிர் அணியின் திலகவதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தாத்தாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நம்மை எல்லா மனிதர்களாக, நம்மை எல்லா மனிதர்களாக, நம்மை எல்லா மனிதர்களாக, நம்மை எல்லா மனிதர்களாக தலை நிமிர செய்திட்ட, தலை நிமிர செய்திட்ட, தலை நிமிர செய்திட்ட, தலை நிமிர செய்திட்ட மாமனிதர், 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 மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கர்.
தமிழக அரசின் மேல் சக உறுப்பினராக
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் மற்றும் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் அமராவதி புதூர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நடத்தும் மதசார்பின்மை காப்போம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆண்கள் பெண்கள் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியினை காரைக்குடி குளோபல் மருத்துவமனையில் தலைமை மருத்துவர் டாக்டர் குமரேசன் துவக்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விசிக வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன், சிவகங்கை வடக்கு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஆதித்யன், சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, காரைக்குடி அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அருள்தாஸ், அமராவதி புதூர் முகாம் செயலாளர் தளபதி வேல் மனோகரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கணேசன், மாநில துணை செயலாளர் கண்ணன், கல்லல் மேற்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கணேசன், தேவகோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகர், மாநில துணை செயலாளர் பெரியசாமி, காரைக்குடி மாநகர ஒருங்கிணைப்பாளர் ராஜா முகமது, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கீழவயல் அருண் பிரசாத், சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் வீரசேகர், தேவக்கோட்டை நகரம் வினோத் ராஜ், கல்லல் கிழக்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அழகரசன், முன்னாள் மாவட்ட பொருளாளர் கனகு ரவி, கண்ணகுடி ஒன்றிய செயலாளர் தங்கமணி, செம்பொன் மாரி சரவணன், சாம்பான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியார் அவர்களுடைய 147வது பிறந்த நாளை முன்னிட்டும் அறிவார்ந்த தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும் இன்றைய தினம் சிவகங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிவகங்கை வடக்கு மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் அமராவதிபுதூர் விசிக இளைஞர்கள் எழுச்சி பாசறையின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தோடு இன்றைக்கு ஆண்களுக்கான பெண்களுக்கான மாரத்தான் ஓட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாரத்தான் ஓட்டத்திலே சமூக நீதி காப்போம், சமத்துவம் காப்போம், மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தோடு இன்றைக்கு இந்திய தேசத்தை காப்பதற்கான முழக்கங்களோடு இந்த மாரத்தான் ஓட்டம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாரத்தான் ஓட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்த செயல் வீரர் தம்பி சமத்துவகுமார் உள்ளிட்ட கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய இளைஞர் எழுச்சி பாசறையினுடைய மாவட்ட அமைப்பாளர் ஆதித்யா, ஒன்றிய நகர நிர்வாகிகள் உள்ளிட்ட அத்துணை பேரையும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளோடு உங்களை வாழ்த்துகிறோம். தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்வுகள் விடுதலை சிறுத்தைகள் நடத்தி கொண்டிருக்கிறது. சாதி ஒழிப்பிலும் மத மறுப்பிலும் சமூக நீதியை காப்பதிலும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு முன்மாதிரி இயக்கமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தூத்துக்குடி மண்டல துணை செயலாளர் சித்தி ஒருங்கிணைப்பில் சுமார் 25க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வன் முன்னிலையில் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன், பொதிகை வளவன், தென்காசி ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்த், முத்துக்குமார், சாமி மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாங்கள் இன்று எங்கள் அண்ணன் thirumavalavan கட்சியில் நாங்கள் இணைந்துள்ளோம். ஏன் என்று கேட்டால், தொலைநோக்கு பார்வையும் நிறைய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்து மக்களை மீட்டெடுப்பதற்காகவும் பல குரல்களின் மத்தியில் எங்கள் குரலும் சேர்ந்து ஒலிப்பதற்காகவே நாங்கள் இணைந்துள்ளோம். மற்றும் எங்களுடைய சமுதாய மக்களுக்காக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக இருந்தாலும் சரி, முதலில் கொடுக்கக்கூடிய முதல் குரலாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் thirumavalavan பெயருக்காகவும் இந்த கட்சியின் கொள்கைக்காகவும் நாங்கள் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி இன்று அண்ணனுடைய கட்சியில் நாங்கள் இணைந்துள்ளோம். 25 பேர் மேற்கொண்டும் இன்னும் பல பேர்களை படைகளை நாங்கள் திரட்டி இந்த கட்சியில் இணைப்பதற்காக முயற்சி செய்வோம்.
தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் நினைவு நாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஈஸ்வரகண்டநல்லூர் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிளை செயலாளர் சக்கரை தலைமையில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் தமிழ்வளவன், ஓவியர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் மு.க.ப. மணிகண்டன், விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இதில் ஈஸ்வர கண்டநல்லூர் கட்சியின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மற்றும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரெட்டமலை சீனிவாசன் அக்கா பான்மதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாரின் பிறந்தநாளையொட்டி கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட காந்திநகர் உடையார்பாளையம் பகுதியில் உள்ள பாலமுருகன் கோவில் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் பொறுப்பாளர் மருத்துவர் மாணிக்கம் தலைமையில் கோவை இமயம் லயன்ஸ் கிளப் மற்றும் லைஃப் லைன் பரிசோதனை மையம் மற்றும் கோவை மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் இலவச இரத்த பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்தமும் கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டது. முன்னதாக தந்தை பெரியார் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக இமயம் லயன்ஸ் கிளப் தலைவர் சீனிவாசன், நக்கீரன், தாமோதரன், அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் CM Stephen Raj, Arul D Selva உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே, கோவை லயன்ஸ் கிளப் சார்பிலே லைஃப் லைன் டயக்னோஸ்டிக் சென்டர் என்கின்ற இரத்த பரிசோதனை நிலையத்தின் சார்பிலே தந்தை பெரியார் அவர்களுடைய 147வது பிறந்தநாள் விழாவும் அதையொட்டி இலவச இரத்த சர்க்கரை அளவு பரிசோதனை முகாமும் இலவச இரத்த அழுத்த பிபி பரிசோதனை முகாமும் இங்கு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை செப்டம்பர் 17 அன்று மாவட்டம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருந்தாலும் கூட அதை தொடர்ந்து பகுதி வாரியாக மக்களுக்கான சேவைகளை செய்து மருத்துவ முகாம்களை நடத்தி இன்றைக்கு இந்த பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நாளிலே மக்களுக்கு சேவை செய்வதையும் உறுதியெடுத்து சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய தந்தை பெரியார் வழியிலே இந்த சமூகத்தை மாற்றியமைப்போம் என்று உறுதியெடுத்திருக்கின்றோம். இந்த மண்ணை, இந்த மக்களை பாதுகாப்பது பெரியாருடைய தத்துவம்தான். தந்தை பெரியாருடைய தத்துவம்தான் நமக்கான மிகப்பெரிய ஒரு பேராயுதம். ஆகவே அந்த பேராயுதத்தை நாம் தொடர்ந்து மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று உறுதியெடுத்திருக்கின்றோம். வெல்க பெரியாரியம். சிறப்பு விருந்தினர்களாக, சிறப்பு அழைப்பாளர்களாக
இமயம் அரிமா சங்கம்
இமயம் அரிமா சங்கத்தின் சார்பிலே
தலைவர் சீனிவாசன்,
தலைவர் சீனிவாசன், MJF Nakkeeran
MJF Nakkeeran, Damodaran
மற்றும் லயன்ஸ் கிளப்பினுடைய மெம்பர், லைஃப் லைன் டயக்னோஸ்டிக் சென்டரினுடைய நிறுவனர் தம்பி தாமோதரன் அவர்களும், அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தினுடைய நிறுவன தலைவர் கோவை CM Stephen Raj அவர்களும், அதனுடைய பொறுப்பாளர் அருள் டிசல்வா அவர்களும் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாரின் பிறந்தநாளையொட்டி கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி எதிரே நிறுவப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திட்டக்குடி நகர திராவிட கழக தலைவர் தோழர் அறிவு தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திட்டக்குடி நகர செயலாளர் கௌதமன், தொண்டர் அணி மாநில துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், ஒன்றிய இணை செயலாளர் முருகானந்தம், நகர இணை செயலாளர் முருகையன், ஒன்றிய துணை செயலாளர் வீரமணி, நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் கார்த்தி மற்றும் இளமங்கலம் பிரேம், பிரகாஷ், சுபாஷ், பிரதாப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்டம் தந்த மாமேதைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இரட்டை மலை சீனிவாசருக்கு இரட்டை மலை சீனிவாசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழறிஞர் கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர.
கடந்த செப்டம்பர் 17ஆம் நாள் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி ஏற்பாட்டிலும் அவரது தலைமையிலும் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளர்ப்பதற்காக சாதி வெறியர்கள் மற்றும் காவல்துறையினரால் உயிர்நீத்த குடும்பத்தினர் மற்றும் தடா பொடா போன்ற பல்வேறு வழக்குகளில் நீண்ட நாள் சிறை கைதிகளாக இருந்து வந்து தம் வாழ்க்கையை கட்சிக்காக தியாகம் செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு திருமாமணி என்னும் மாபெரும் விருது வழங்கும் விழா கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் கூட்டு சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாபெரும் விருதுகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கட்சி ஊடகவியலாளர் முத்தார் அகமது வருகை புரிந்து கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு திருமாமணி விருதுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் வயது மாவட்ட செயலாளராக உள்ள கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி மற்றும் விருதுகள் வழங்கும் விழாவுக்கு இவருக்கு உறுதுணையாக இருந்த நல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன் ஆகியோருக்கு கடலூர் மேற்கு மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் நாரையூர் பெரியசாமி, நல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், வழக்கறிஞர் பொன் பெரியார், வழக்கறிஞர் கொத்தனூர் பாலு மகேந்திரன், சேப்பாக்கம் கெங்கா முத்துவளவன், ஒன்றிய நிர்வாகி நீராமணி பெரியசாமி ஆகியோர் சால்வை மற்றும் மலர்மாலை அணிவித்து கடலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.